எனக்கு ட்வின் பேபிஸ் அப்படிங்கிறதுனால டெலிவரி டைமில் எயிட்டி கேஜிஸ் இருந்தேங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்பாங்க எப்படி வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு. வாங்க அந்த சீக்ரெட்டை சொல்கிறேன். அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து அப்படியே லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே முக்கியமாக தெரிஞ்சது பார்லி. அதுவும் வந்து கருகிடாம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொள்ளு வந்து ரொம்பவே முக்கியம். அதுவும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஃப்ளேவருக்காக குருமிளகு சீரகமும் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ட்ரை பண்ண பூண்டு எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ஸுங்க. இது எல்லாமே வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பவுடரை அரைச்சி முடிச்சுட்டு மறக்காம நல்லா ட்ரை பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி கஞ்சி ரெடி பண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ரெண்டு கப் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் வெயிட் லாஸ் பவுடர் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு வந்து சேர்த்துக்கிட்டு குக் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிரும். இந்த ப்ராசஸ் எல்லாம் ரொம்பவே பெருசா இருக்கு இல்லைங்களா? வீட்லயே ரெடி பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க பாரம்பரியமான முறையில Fit and Food Tamil அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ்ல இருந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.